சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக, புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாநகர திமுக சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் விழா மற்றும் கழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, சிறப்புரையாற்ற வைத்திருக்கும் அண்ணன் ஐ லியோனி அவர்களே, வரவேற்பை ஆற்றியிருக்கும் வடக்கு மாநகர செயலர் பொறுப்பாளர் அண்ணன் லியாக்கத் அலி அவர்களே, நன்றி ஆற்றியிருக்கின்றோம் தம்பி வே ராஜேஷ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் கவிச்சர் கவிதை பித்தன் அவர்களே, சகோதரி திலகவதி செந்தில் அவர்களே, அண்ணன் த சந்திரசேகரன் அவர்களே, அண்ணன் அரு வீரமணி அவர்களே, அண்ணன் சுப சரவணன் அவர்களே, அண்ணன் அசோக் பாண்டியன் அவர்களே, அண்ணன் KRN Bose அவர்களே, அண்ணன் SS Karuppiah அவர்களே, அண்ணன் மதியரன் அவர்களே, அக்கா ராஜேஸ்வரி அவர்களே, திரு தமிழ்ராஜா அவர்களே, அண்ணன் சண்முகம் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் தவ பாஞ்சாலன் அவர்களே, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களே, மற்றும் இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சந்திரன் அவர்களே, அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, திரு சாமிநாதன் அவர்களே, திரு சேட்டு அவர்களே, திரு பரமசிவம் அவர்களே, திரு மூப்பி சத்யசீலன் அவர்களே, திரு மாரிமுத்து அவர்களே, திரு முத்துகிருஷ்ணன் அவர்களே, திரு தமிழையா அவர்களே, திரு வெங்கடாச்சலம் அவர்களே, திரு இளங்குமரன் அவர்களே, திரு சண்முகம் அவர்களே, திரு ஐயப்பன் அவர்களே, திரு விஜயகுமார் அவர்களே, திரு முருகேசன் அவர்களே, திரு அண்ணாதுரை அவர்களே, திரு முகமது ரிஷா அவர்களே, மற்றும் இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாநகர நிர்வாகிகள் அண்ணன் ரத்தினம் அவர்களே, திரு ரங்கராஜன் அவர்களே, திரு மணிவேலன் அவர்களே, திரு முத்தழகு பழனிவேல் அவர்களே, திரு சேட்டு அவர்களே, திரு ராமலிங்கம் அவர்களே, திரு ஜேம்ஸ் அவர்களே, திரு ராஜதுரை அவர்களே, திரு அறிவுடை நம்பி அவர்களே, மற்றும் பெயர் சொல்லத்தக்க வகையில், ஏன்னா ஆரம்பிக்கும் போதே மாவட்ட கழக செயலாளர் சொல்றாரு, பேர் நான் சொல்லிக்கிறேன், நீங்க கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருங்க, அண்ணன் பேச பண்ணணும். இந்த பெயர் சொல்லத்தொகையில் வருகை அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களே, கழக முன்னோடிகளே மற்றும் கழக நிர்வாகிகளே, மாநகர நிர்வாகிகளே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, கிழக்கழக நிர்வாகிகளே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது சாதனை விளக்க பொதுக்கூட்டமா அல்லது 2026 மே மாதம் நடக்கக்கூடிய நமது வெற்றி விழா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகம் மற்றும் மாநகர வடக்கு தெற்கு மாநகர செயலாளருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு 6 மாதமாக தொய்வு விழுந்தது. எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா இனிமே புதுக்கோட்டையில ஒண்ணுமே கிடையாது, புதுக்கோட்டை நம்ம தான் அப்படின்னு இருந்தாங்க. இந்த ஒரு கூட்டமே போதும் அவங்களுக்கு. இந்த கூட்டத்தை அடுத்த வரக்கூடிய தேர்தலில் 6 தொகுதியிலுமே புதுக்கோட்டையில திமுக தான் வெற்றி பெற போகிற இந்த ஒரு கூட்டமே சாட்சியாக இருக்கின்றது. கடந்த ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி நமது முன்னாள் எதிர்கட்சி தலைவர் அவர் வந்திருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர் வந்திருந்தாங்க. வந்து புதுக்கோட்டையில வந்து ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு ஷோ மாதிரி ஒரு ஷூட்டிங் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்னு கேள்விப்பட்டோம், டிவியெல்லாம் பார்த்தோம், அது எல்லாருமே நீங்க பார்த்துருக்கீங்க.
புதுக்கோட்டையில 4 வருஷத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டுறாங்க. அந்த புதுக்கோட்டையில கடந்த 10 வருஷத்துல என்ன நடந்துச்சு, இந்த 4 வருஷத்துல என்ன நடந்துச்சுன்னு சொன்னோம்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். எல்லாருமே இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது, அந்த லியோனியன் பேச்சை கேட்க தான் வந்திருக்கிறீங்க. இன்னொரு கூட்டத்தில் நான் சொல்றேன், இருந்தாலும் நான் சுருக்கமா சொல்றேன். இந்த கடந்த 10 வருஷத்துல அவங்க என்ன பண்ணாங்க, இந்த 4 வருஷத்துல நம்ம என்ன பண்ணிருக்கணும். திராவிட மாடல் அரசுனா என்னன்னு கேட்கறாங்க. திராவிட மாடல் அரசுனா எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான். பல்வேறு திட்டங்களை நம்ம மாண்பு முதலமைச்சர் 4 வருஷத்துல செயல்படுத்திட்டு இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை தமிழ்நாடு இந்தியாவிலேயே போற்றக்கூடிய மகளிர் உரிமை தொகை இன்னைக்கு 1,16,00,000 மகளிர்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமா, காலை சிற்றுண்டி திட்டம் இந்தியாவில எந்த மாநிலத்திலுமே கிடையாது. காலை சிற்றுண்டி திட்டத்தை நம்ம தமிழக முதலமைச்சர்கள் அறிவித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து காலேஜ் போனோம்னா மாசம் மாசம் அக்கௌண்ட்ல ஏறக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம். அது மட்டுமா, நான் முதல்வன் திட்டத்தில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு IAS IPS தேர்வுல படிக்கக்கூடிய அளவுக்கு, தேர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு இந்த நான் முதல்வன் திட்டத்தை நமது முதலமைச்சர்கள் அறிவித்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். கலைஞர் கனவு இல்லம், பல்வேறு திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பிட்ட சில திட்டத்தை மட்டும். புதுக்கோட்டைக்கு என்ன செஞ்சிருக்கோம், இந்த 4 வருஷத்துல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டென்டல் காலேஜ் நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். அவங்க ஆரம்பிச்சு வச்சதோட சரி, 63 கோடி பணம் கொடுத்து கொண்டு வந்தது நம்ம தான். மருத்துவ பள்ளியில என்ன பண்ணிருக்கோம்னு கேட்கறாங்க. அவங்க அந்த அடிக்கல் நாட்டுது 2011 அடிக்கல் நாட்டுது இன்றைய முதலமைச்சராக இருந்த அன்றைக்கு துணை முதலமைச்சர் நமது மாண்பு தளபதி அவர்கள் தான் அந்த கல்லூரியை வந்து அடிக்கல் நாட்டினாங்க. மாண்பு முன்னாள் முதலமைச்சரான தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து அதுல புதுக்கோட்டைக்கு 2011 அடிக்கல் நாட்டினது நமது மாண்பு இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் தான் அன்னைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா 600 ஓபி தான் வந்துட்டு அவுட் பேஷண்ட். இன்னைக்கு 1800 ஓபி வருது. அது மட்டுமா, இன்பேஷன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் 400 300 இருந்தது 1200 உள் நோயாளிகள் பிரிவு. மருத்துவக் கல்லூரி அந்த அளவுக்கு டெவலப் ஆகி சிறப்பாக நம்ம செயல்படுத்திருக்கோம். மருத்துவக் கல்லூரி நம்ம ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பா இன்னைக்கு கூட்டம் வருதுன்னா எப்படி ஒண்ணுமே உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம எப்படி நம்ம வந்து கூட்டம் இவ்வளவு கூட்டம் வரும்? இங்க ஊர்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க மருத்துவக் கல்லூரியில சேவைகள் வந்து எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்குன்னு. இன்னொன்னு சொல்லணும்னா கலைஞர் பூங்கா, அந்த இடத்துல வந்து ஒரு ஒருங்கிணைந்த நீதிமன்றமும் மக்கள் பயன்பாட்டுக்கு சிறப்பான ஒரு இடம் பண்ணிருக்கலாம். ஆனா பூங்கான்னு இது பண்ணாங்க, பரவாயில்ல. புதுக்கோட்டையில் உள்ள பூங்கால பல பூங்கால வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டு போயிட்டு அந்த இடத்துல ஒரு பூங்கா ஆரம்பிச்சாங்க. அதுக்கு நிதி கொடுத்தது யாரு? 12 கோடி நிதி கொடுத்தது நமது மாண்பு முதலமைச்சர்கள் தான். நூற்றாண்டு விழான்னு பஸ் ஸ்டாண்டு கொண்டாந்தாங்க. 50 கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க. 50 தடவை இடிச்சு விழுந்துச்சு, 50 கோடி செலவு பண்ணி. இன்னைக்கு அண்ணன் நேரண்ணன் வந்து 19 கோடி கொடுத்து புதுசா வந்து பேருந்து நிலையம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஓட்டக்குளம் அந்த பக்கம் யாருமே போயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 9 கோடி செலவு பண்ணி அந்த ஓட்டக்குளத்தை புனரமைச்சு வாக்கிங் ட்ராக் போட்டு ஒரு சிறப்பான இடமா வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம மாண்பு முதலமைச்சர்கள் நிதி வச்சிருக்காங்க. புதுக்குளத்துல வந்து அவ்வளவு மோசமா இருந்தது. இன்னைக்கு 5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அதை புனரமைக்கும் பணி நடந்து போயிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து மற்றதுல மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 123 கோடியை வந்து நமது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம், மருத்துவர்கள் எல்லாத்துக்குமே வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமா நான் சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும் முக்கியமான நாள் அது. அதுல வந்து முதல் சொல்லணும் பாத்தீங்கன்னா நமது மாண்பு அமைச்சர் கனிம வளத்துறை அமைச்சருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் விழா, பிறந்த நாள். இன்னொன்று வந்து நமது மாண்புமிகு முன்னாள் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர் அப்துல்லா அண்ணனுக்கு பிறந்த நாள். இன்னொன்னு முக்கியமான முடிச்சுட்டேன். இன்னொன்னு முக்கியமானது என்னன்னா நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரோட இன்னைக்கு பிறந்த நாள் தான். இன்னைக்கு நம்மளாம் இன்னைக்கும் வந்து எங்கே போனாலும் அவங்க பேரை சொன்னா நமக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு. அவர் பேர்ல ஆரம்பிச்ச ஒரு மருத்துவமனை இங்க இருந்தது. பல நூறாண்டு காலமா இருந்த மருத்துவமனை வந்து மூடிட்டு போனது யாரு? அந்த மருத்துவமனையை மூடிட்டு மருத்துவக் கல்லூரி கேட்டா மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சுட்டா மருத்துவமனை இருக்கக்கூடாது. நான் எத்தனை ஊர்ல நான் காட்டுறேன், மருத்துவமனை இருக்குது, மருத்துவக் கல்லூரி இருக்கு, ஊர்ல எத்தனை ஊரை நான் காட்டுறேன். இன்னைக்கு நம்ம மாண்பு முதலமைச்சர்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு போனாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், கண்டிப்பாக அந்த முத்துலட்சுமி அம்மையார் பேர்ல உள்ள மருத்துவமனை மறுபடியும் திறப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி திறந்து இன்னைக்கு 500 பேர் வெளி ஓபி புறநோயாளிகள் வந்து 500 பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வந்து புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, டிபி பிரிவு, லெப்ரசி பிரிவு அனைத்துமே வந்து இன்னைக்கு வந்து 4 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு ஆயுஷ் சித்த மருத்துவ பிரிவு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நமது மாண்பு முதலமைச்சர்கள் சிறப்பாக புதுக்கோட்டைக்கு 4 வருஷம் இல்ல, இன்னும் வரக்கூடிய இன்னும் 25 வருஷம் நமது மாண்பு முதலமைச்சரோட ஆட்சி தான் இன்னும் இந்த புதுக்கோட்டை வளராத அளவுக்கு சிறப்பாக வளர்ச்சி படையும் என்பதை நிரூபி போன நன்றி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழக செயலாளர்கள் உரையாற்றுவார்கள்.